ஆண்டவர் இயேசுவினுடைய இனிமையான நாமத்திலே பிரியமான சகோதரிகளே, சகோதரங்களே, திருவருகை காலத்தின் மூன்றாம் வாரத்துக்குள்ளே நுழைகின்றோம். இந்த வாரத்திலே மகிழ்ச்சி என்னும் கருப்பொருளில் உங்களோடு சிந்திக்க விளைகின்றேன். பிரியமானவர்களே, கடந்த வாரங்களில் நாம் நம்பிக்கை பற்றியும் அமைதி பற்றியும் தியானித்தோம். அதேபோன்று அவற்றோடு வெகுவாக தொடர்புடைய என்னும் ஒரு மேலான புண்ணியமாகிய மகிழ்ச்சி பற்றி இன்றைய நாளிலே தியானிக்க அழைக்கின்றேன். மகிழ்ச்சி என்பது மனிதர்கள் ஒவ்வொருவருடையவும் இயல்பான எதிர்பார்ப்பாகும். இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் தனித்தனியாக தங்களுடைய உள்ளங்களிலே நான் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், திருப்தியாக வாழ வேண்டும், பல வகையான நன்மைத்தனங்கள் என்னுக்கு பெருக வேண்டும், இயற்கை வளம் பெற வேண்டும் என்று எல்லாம் நாங்கள் ஆசிப்பது உண்டு. ஆக இயல்பிலேயே மனிதன் மகிழ்ச்சியாக வாழுவதற்கு ஆசைப்படுகின்றான். ஆனால் அதே மனிதன் இந்த மகிழ்ச்சியினுடைய இயல்பை புரிந்து கொள்ள தவறுகின்றான். இந்த மகிழ்ச்சி என்பது ஆன்மீக உளவியலாளர்களின் கருத்துப்படி ஒரு ஆன்மாவின் வெளிப்பாடாக இருக்கின்றது. எங்களுடைய ஆன்மாவோடு ஒன்றித்து உதயமாகுவது. ஆனால் இன்றைய மனிதர்களாகிய நாங்கள் பெரும்பாலும் எங்களுடைய அகத்திலே மகிழ்ச்சியை நாங்கள் கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து அதை தேடவும் அதை அனுபவிக்கவும் அதை மற்றவர்களுக்கு நாடவும் நாங்கள் பின்வாங்கி இந்த மகிழ்ச்சி என்ற ஒப்பற்ற கொடையை வெளி உலகங்களிலே தேட ஆசைக்கின்றோம். அது பொருட்களாக இருக்கலாம், செல்வங்களாக இருக்கலாம், மற்றைய மனிதர்களாக இருக்கலாம். இவற்றிலே நாங்கள் மகிழ்ச்சியை தேடி எங்களுடைய உள்ளார்ந்த மகிழ்ச்சியை நாங்கள் இழந்து விடுவது உண்டு.
இந்த உலகத்தினுடைய செல்வங்கள், சொத்துக்கள் நமக்கு நிறைவை தர முடியுமா? நம்முடைய மகிழ்ச்சியை நிறைவாக்க முடியுமா? இல்லை அன்பான சகோதரர்களே. ஜோன் பவல் என்ற உளவியல் எழுத்தாளர் சொல்லுகின்றார், மகிழ்ச்சி என்பது மனித உள்ளத்தின் உள்ளேயே தேடப்பட வேண்டியது ஒன்று. Happiness is an inside job. மகிழ்ச்சி என்பது மனித உள்ளத்தின் உள்ளேயே தேடப்பட வேண்டியது என்று சொல்லுகின்றார். இன்றைய வாரத்திலே நாங்கள் வாசிக்க இருக்கின்ற முதலாவது வாசகத்திலே செப்போனியா இறைவாக்கினர் மூன்றாம் அதிகாரம் பதினான்கிலே சொல்லுகின்றார். பாருங்கள், மகளே சீயோன் மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, இஸ்ராயேலே ஆரவாரம் செய், மகளே எருசலேம் உன் முழு உள்ளத்தோடு அகம் மகிழ்ந்து அக்களி என்று சொல்லுகின்றார். இந்த வாக்களிக்கப்பட்ட மீட்பராகிய ஆண்டவர் இயேசுவினுடைய வருகை மாந்தர்கள் வாழ்விலே எத்தகைய மகிழ்ச்சியை கொண்டு வரப் போகின்றது என்ற அந்த உயர் நிலையை இந்த இறை வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுலடியார் நாலாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே சொல்லுகின்றார், ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள், ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள், மீண்டும் கூறுகின்றேன் மகிழுங்கள் என்று சொல்லுகின்றார். இவை எல்லாவற்றிற்கும் அப்பால் ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த பிறப்பின் நிகழ்வையொட்டி அங்கே இடையர்களுக்கு சொல்லப்பட்ட அரும்பெரும் மகிழ்ச்சியூட்டும் செய்தியை லூக்கா நற்செய்தியாளர் இரண்டு பத்திலே இப்படி அழகாக சொல்லுகின்றார். அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். ஆக இந்த மகிழ்ச்சி என்பது தெய்வீகத்தன்மை வாய்ந்தது. அந்த தெய்வீகத்தை எங்களுடைய உள்ளத்திலும் ஆன்மாவிலும் உடலிலும் கொண்டிருக்கின்ற நாங்கள் எங்களுக்குள்ளேயே அதை தேட வேண்டும், அதை வளர்க்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். இந்த மகிழ்ச்சியை கொண்டிருக்கின்றவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் மேலுமாக மகிழ்ச்சியின் கனிகளைத்தான் அவர்கள் பிரசவிப்பார்கள்.
எந்த மனிதனுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி இருக்கின்றதோ அவன் தன்னுடைய அயலாரையும் மகிழ்ச்சியோடு நடத்துவான். அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதைக் கண்டு அவன் பெருமை கொள்ளுகின்றான். மற்றவர்களை வாழ்த்தவும், மற்றவர்களை பாராட்டவும், மற்றவர்களை தட்டி கொடுக்கவும், மற்றவர்கள் மத்தியிலே இருக்கின்ற நல்ல பக்கங்களை பார்த்து அதை ஊக்குவிக்கவும் கூடிய மனநிலைகளில் யார் யார் எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் என்று சொன்னால், தங்களுடைய உள்ளத்திலே எப்பொழுதும் அந்த இறை மகிழ்ச்சியை சுவைப்பவர்கள்தான் அன்புமிக்க சகோதரங்களே. ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே நம்முடைய உள்ளங்களிலே இருக்கக்கூடிய இந்த மகிழ்ச்சி என்ற மேலான அந்த மதிப்பீடு தொலைவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. எங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள். நாங்கள் சில வேளைகளிலே மற்றவர்களோடு எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பீடு செய்தல், மற்றவர்களுடைய வாழ்க்கையை மீளாய்வு செய்தல், மற்றவர்களுடைய நல்ல பக்கங்களை பார்க்காமல் எதிர்மறையானவற்றை பார்த்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி செல்லுகின்றபடியினால் எங்களுக்குள்ளே மகிழ்ச்சி அற்று போகின்றது. எங்களுடைய உள்ளமும் ஆன்மாவும் வறட்சி அடைகின்றது. இதனுடைய விளைவாகத்தான் நம்முடைய உள்ளத்திலே ஆன்மீகம் வறண்டு போகின்றது. பிரியமானவர்களே, ஆக ஆண்டவர் இயேசுவினுடைய வருகைக்காக எங்களை ஆயத்தம் செய்கின்ற நாங்கள் நம்பிக்கையை வளர்க்க வேண்டும், எதிர்நோக்கை நாங்கள் அமைதியை வளர்க்க வேண்டும், மகிழ்ச்சியை வளர்க்க வேண்டும். இவற்றின் வழியாக அன்போடு ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த பெருவிழாவை கொண்டாடுவதற்கு நம்மை ஆயத்தம் செய்ய வேண்டும். பாருங்கள், யார் யாருடைய உள்ளங்களிலே மகிழ்ச்சி நிறைந்திருக்கின்றதோ அவர்கள்தான் பிரியமானவர்களே தூய ஆவியானவருடைய கனிகள். பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதிய ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே சொன்னது போல பிரசவிக்க முடியும். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் போன்ற கனிகளை யார் யார் எல்லாம் தங்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கின்றார்களோ அவர்களால் தான் இவற்றை பிரசவித்து இந்த உலகத்தின் முகத்தை புனிதப்படுத்த முடியும், தூய்மையாக வைத்திருக்கவும் முடியும். பிரியமான சகோதரர்களே, ஆகவே மகிழ்ச்சி என்பது நமக்கு மிகவும் அவசியமானது ஒன்று. நாங்கள் அந்த மகிழ்ச்சியை இறைவனிடம் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு எங்களை தகுந்த முறையிலே ஆயத்தம் செய்ய வேண்டும். இந்த மகிழ்ச்சியை நாங்கள் தொலைத்து விடாமல் வாழுவதற்கு இறை உறவுகளை ஆழப்படுத்த வேண்டும். எப்பொழுதும் மேலான சிந்தனைகளோடு நேர்மயமான எண்ணங்களோடு எங்களுடைய வாழ்க்கையையும் மற்றவர்களுடைய வாழ்க்கையையும் நாங்கள் அன்பு செய்து கனிவுடன் சகோதரத்துவ மனப்பாங்குடன் நடத்தி ஒருவருக்கு ஒருவர் இந்த மகிழ்ச்சியின் தூதுவர்களாக நாங்கள் செயல்பட வேண்டும். ஆகவே மகிழ்ச்சி எங்கள் எல்லோருக்கும் அத்திய அவசியமானது ஒன்று. எதிர்மறையான சிந்தனைகளிலும் தவறான செயல்களிலும் ஈடுபட்டு இறைவன் நமக்கு ஆசித்து நிற்கின்ற ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு விழா இந்த மனுக்குலத்திற்கு கொண்டு வர இருக்கின்ற அந்த மகிழ்ச்சியை தொலைத்து விடாமல், மேலாக அந்த மகிழ்ச்சி என்னுடைய உள்ளத்திலே இருந்துதான் உருவாக்கப்பட வேண்டும். அதை இறைவன் தம்முடைய தெய்வீக தன்மையோடு எங்களுடைய உள்ளத்துக்குள்ளே முத்திரை போல பதித்திருக்கின்றார். அதை அனுபவிக்க வேண்டும், வாழ வேண்டும், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் மகிழ்ச்சியை விரும்புகின்றவர்களாக மட்டுமல்ல, மகிழ்ச்சியை பெறுவதற்காக எங்களுடைய உள்ளங்களையும் நாங்கள் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். அத்தோடு எங்களுடைய சகோதரர்கள் அயலவர்களுடைய வாழ்க்கையிலும் இந்த மகிழ்ச்சியை விசேடமாக துன்புறுகின்றவர்களை, வாழ்க்கையிலே விழுகின்றவர்களை, வாழ்க்கையினுடைய பல்வேறு துன்ப நிலைகளினால் கஷ்டப்பட்டு அவஸ்தைப்படுகின்றவர்களை எங்களுடைய மர மல மகிழ்ச்சியின் கரங்களால் அரவணைத்து நாங்கள் இயேசு ஆண்டவருடைய நாமத்திலே ஒரு புது வாழ்வை, புது உலகை கட்டி எழுப்புகின்ற ஆண்டவர் இயேசுவினுடைய பிள்ளைகளாக வாழ தொடர்ந்தும் மன்றாடுவோம். ஆண்டவர் இயேசு உங்கள் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.